இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அரச மன்னிப்பு வாரியத்தின் முடிவில் தலையிட முடியாது, அன்வார் திட்டவட்டம். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கின் வீட்டு காவல் விவகாரத்தில் துணை பிரதமர் ஜைட் ஹமிடி தலையிட்டு தமது ஆதரவை தெரிவித்துள்ளார். அம்னோவின் தேசிய தலைவர் என்ற அடிப்படையில் அவர் அவ்வாறு செய்துள்ளார். இது குறித்து விவாதிக்க அவசியம் இல்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். மலாய் ஆட்சியாளர்களின் முடிவுகளில் தலையிட முடியாது. இதுதான் அரசாங்கத்தின் கொள்கையாகும். நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் இந்த கொள்கை பின்பற்றப்பட்டு வருகிறது. எனவே இந்த விவகாரத்தில் விவாதிக்க ஒன்றும் இல்லை என இன்று காஜாங் பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை தொழுகையை மேற்கொண்ட அன்வர் செய்தியாளர்களிடம் கூறினார். மலேசிய இந்திய சிகை அலங்கரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக ராஜசேகரன் போட்டியின்றி தேர்வு. மிண்டாஸ் எனப்படும் மலேசிய இந்திய சிகை அலங்கரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக ஆர். ராஜசேகரன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இச்சங்கத்தின் 23வது ஆண்டு பொதுக்கூட்டம் இன்று தலைநகர் சைனீஸ் அசெம்பிளி மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் நடப்பு செயலாளரான ஆர். ராஜசேகரன் தலைவர் பதவிக்கு போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். இக்கூட்டத்தில் பேசிய அவர் அந்நிய தொழிலாளர் பற்றாக்குறை குறித்து தமது வேதனையை வெளிப்படுத்தினார். அதோடு தங்களின் பிரச்சினைகளை முறையிட அமைச்சரவையில் தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் இல்லாதது தொடர்பில் வருத்தத்தையும் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் முன்னாள் மனிதவள அமைச்சர் வ. சிவகுமார், மஇகா தேசிய உதவித் தலைவர் டத்தோ டி. மோகன், சங்கத்தின் முன்னாள் தலைவர்களான சுதந்திரம், மதிராஜன், லெபு அம்பாங் இந்திய வர்த்தக சங்கத்தின் தலைவர் டத்தோ ரசூல், டத்தின் மகேஸ்வரி உள்ளிட்ட ஏராளமான பிரமுகர்களும் உறுப்பினர்களும் வந்து கலந்து கொண்டனர்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மிகவும் சிரமப்பட்டு போராடி பயணீட்டாளர் அமைச்சர், அவர் மனிதவள அமைச்சர், கேடிஎன் உள்துறை அமைச்சரிடம் போராடி நமக்கு அந்நிய தொழிலாளி பெற்றுக் கொடுத்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் மனிதவள அமைச்சர் YB Sivakumar அவர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய YB Sivakumar அவர்கள் நம்மளுக்கு அந்நிய தொழிலாளி 3 தொழிலுக்கும் 7500 பேர் எடுத்து கொடுத்து விட்டார்கள். அவங்களே சிரிக்கிறாங்க, கொடுத்து விட்டார்கள், அவ்வளவுதான். இன்னும் மொத்தத்துக்கு 300 பேர் எடுக்க முடியல.
நாங்களும் கடுமையாக போராடிட்டோம். ஒய்பியை 2-3 வாட்டி போய் வீட்டிலையும் பார்த்தேன். நாங்களும் தத்தி மகேஸ்வரி பார்க்காத அமைச்சரும் இல்லை, எம்பியும் இல்லை. இப்போ யாரையும் பார்க்க முடியாத காரணம், நான் அரசியல் பேசல, உண்மையாக பேசுகிறேன். தமிழ் அமைச்சர்கள் இல்லை, எல்லாம் துணை அமைச்சர்களாக இருக்கிறதுனால நேரடியாக எந்த அமைச்சரோடையும் நம்ம தொடர்பு கொள்ள முடியலை. நம்மளுக்காக போராடுறதுக்கு எந்த அமைச்சரும் இல்லை. அதுக்கு நம்ம ஒய்பி அவங்கள்ட்ட சொல்லி தான் மறுபடிக்கும் தத்துவஸ்ரீ அன்வரை பார்க்க சொன்னால் பார்த்து தான் கூறியிருக்காங்க. அதுக்கு ஒரு நல்ல விடிவுகளை வரும். மீண்டும் தத்தின் மகேஸ்வரி, தத்துவ ரசூல் போன்றவர்கள் சங்கத்துடன் ஒன்றிணைந்து மீண்டும் போராட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும். வேறு வழியே இல்லை. இந்த 7500 பேர் பெருமைக்கு தான். நம்ம பெருமைக்கு என்ன சொல்லுவாங்களோ அது மாதிரி தான் இருக்குது. எந்த ஆளுக்கும் எதை கொடுத்தாலும் ரிஜெக்ட் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கு. அந்நிய தொழிலாளியை சுலபமாக எடுப்பதற்கு வழிகாட்டுங்கள். அரசாங்கம் என்ன கேட்டாலும் நாங்கள் செய்து தருகிறோம். 7500 பேர் கொடுத்துட்டோம் தற்பெருமையாக பேசிக்கிறதுல அரசாங்கம் ஒன்றும் லாய்க்கில்லை. முதல்ல இந்தியர்கள் கவனிப்பே இல்லை. இந்தியர்கள்லாம் யாரோ யாரோ மாதிரி நினைக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க இந்தியர்கள்லாம் அவங்க நலன் சார்ந்த தொழில்களை கவனிக்கணுமே தவிர மலேசியாவில் அளவுக்கு அதிகமான முடிவெட்டுகளை வச்சிருக்கிற தமிழர்கள் இந்தியர்கள் கிடையாது. பங்களாதேசிகளும் இந்தோனேசியர்களும் தான். புதுவையெல்லாம் போனீங்கன்னா 15 கடை இருக்கு ஒரே இடத்துல. சாலன் ஸ்ரீலங்கா இருந்தாலும் ஒரு 10 கடை இருக்கும். இன்னும் போக முடியாத இடம் வச்சிட்டு இந்தியா தான். சவுக்கிட்டேன்னா பாகிஸ்தான்காரன் வளைச்சு வளைச்சு பாருங்க, 3 கடைக்கு ஒரு கடை வச்சிருக்காங்க. காரணம் என்ன? அவங்க ஏஜென்ட், அதாவது மலாய்க்காரங்கள்ட்ட ஒரு லைசன்ஸை கொடுக்க வேண்டியது. இவன் தோட்ட பெர்மிட்டோ கட்டுமான பெர்மிட்டோ இல்லை ஒன்றும் இல்லாமல் வந்து வேலை பார்க்க வேண்டியது. அப்புறம் எப்படி நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அந்நிய தொழிலாளர்களை முறையாக எடுத்துக் கொடுப்பார் நமது ஒய்பி அவர்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மீண்டும் போராடுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏற்கனவே கடுமையாக போராடிதான். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் சொல்றதுல எனக்கு ஒன்றும் வெக்கம் இல்லை. புரோட்டோகால் முறைப்படி வாங்க. என்ன காரணம் எங்களுக்கு தெரியல. எனக்கு எங்க சிரமத்தை சொல்றதுக்கு என்ன புரோட்டோகால் உங்களுக்கு? தேர்ந்தெடுக்கும் போது புரோட்டோகால் பார்த்தீங்களா? புரோட்டோகால் படி தான் எங்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்களா? புரோட்டோகால். ஆனால் மாயிக்காரங்களோ டிஏபிக்காரங்கன்னா இந்த ஒய்பி வச்சுட்டு தான் சொல்றேன். ஒய்பி குலசேகரனோ அவர் பெரபாசிங் மைய சின்னவரோ ராயரோ ஒய்பி சிவகுமார் அவர்களோ எங்களுக்கு யாரும் புரோட்டோகால் தரேன்னு சொன்னதே கிடையாது. இப்போ புதுசாக முளைச்சிருக்கவர் தான் புரோட்டோகால் கேட்குறாங்க.
பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளரை மக்கள் புறக்கணிக்க வேண்டும், ராமசாமி வலியுறுத்து. கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளரை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் பி. ராமசாமி வலியுறுத்தியுள்ளார். வாக்களிப்பு என்பது ஜனநாயக உரிமை, அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் அரசாங்கத்தின் மீதான நிலைப்பாட்டை மக்களுக்கு எடுத்துக் கூறும் கடப்பாடு உரிமை கட்சிக்கு உண்டு. மடானி அரசாங்கம் இந்தியர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இதனால் இந்திய வாக்காளர்கள் DAP வேட்பாளரை புறக்கணிக்க வேண்டும்.
அரசாங்கம் இந்தியர்களை நடத்தும் விதம் மக்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இந்த தேர்தலில் அக்கூட்டணிக்கு வாக்காளர்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என ராமசாமி கேட்டுக்கொண்டார். கோலகுபுபாரு இடைத்தேர்தல் PSM மூடா கட்சிகள் இணைந்து வேட்பாளரை நிறுத்த திட்டம். PSM மூடா கட்சிகள் இணைந்து கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் வேட்பாளரை நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக நம்பப்படுகிறது. இது குறித்து மூடா கட்சியுடன் கலந்து பேசி கொண்டிருப்பதாக PSM கட்சியின் துணைத் தலைவர் எஸ். அருள்செல்வன் தெரிவித்தார். இந்த தகவல் உண்மைதான். இரு கட்சிகளும் இணக்கம் தெரிவித்தால் ஒரு வேட்பாளரை நிறுத்தி அவரின் வெற்றிக்காக இரு கட்சிகளும் களமிறங்கும் என அவர் சொன்னார். பேச்சுவார்த்தை இன்னும் ஆரம்ப கட்டத்தில்தான் உள்ளது. இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்பதையும் அருள்செல்வன் சுட்டிக்காட்டினார். கோலகுபுபாருவுக்கு திடீர் மானியம், தேர்தல் விதிகளை மீறும் அரசாங்கம். கோலகுபுபாரு தொகுதியின் மேம்பாட்டிற்காக வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சு 5.21 மில்லியன் ரிங்கிட்டை வழங்கியுள்ளது. இது தேர்தல் விதிகளை மீறும் செயல் என பெர்சே அமைப்பு சாடியுள்ளது. அடுத்த மாதம் 11ஆம் திகதி அத்தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கின்றது. இந்நேரத்தில் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் தொகுதிக்கு மானியம் வழங்கியிருப்பது விதிகளை மீறிய செயலாகும். மாநில ரீதியிலான தேர்தல்களில் பெர்சே வரையறுத்த 3C எனப்படும் no condition, no campaign, no candidate ஆகிய விதிகள் மீறப்பட்டுள்ளன. அதோடு வாக்காளர்கள் சிறந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என கட்சிகளின் பெயரை குறிப்பிடாமல் ஙா கோர்மிங் சூசகமாக பேசியுள்ளார். அவரின் இந்த செயல்பாடுகள் அனைத்தும் வாக்காளர்களை விலைக்கு வாங்கும் வகையில் உள்ளது. இதனை பெர்சே அமைப்பு கடுமையாக கண்டிக்கின்றது என ஓர் அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளது. குப்பை கிடங்கில் டன் கணக்கில் அரிசி சாடின்கள் வீசப்பட்ட சம்பவம் தெமர்லோவில் பரபரப்பு. பஹாங் தெமர்லோ கம்புங் செஞ்சும் குப்பை கிடங்கில் டன் கணக்கில் அரிசி மூட்டைகள், சாடின் டின்கள், முட்டைகள், மாவு பொட்டலங்கள் வீசப்பட்டிருக்கும் காணொலி ஒன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் தொடர்பில் இதுவரையில் எவ்வித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. சந்தையில் பச்சை அரிசி இல்லாமல் மக்கள் தத்தளித்து வரும் வேளையில் இந்த காணொலி கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பொது தேர்தலில் தோல்வியடைந்த அரசியல்வாதி ஒருவர் இச்செயலை புரிந்ததாகவும் கூறப்படுகிறது. இது யாருடைய செயல் என்பதை அரசாங்கம் உடனடியாக ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மோட்டார் சைக்கிள் விபத்து, மேம்பாலத்தில் இருந்து 30 மீட்டர் தூக்கி எறியப்பட்டு இளைஞர் மரணம்.
மேம்பாலத்தில் இருந்து சுமார் 30 மீட்டர் தூக்கி எறியப்பட்ட மோட்டார் சைக்கிளோட்டி ஒருவர் பலத்த காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இத்துயரச் சம்பவம் பினாங்கு பயன் லெப்பாஸ் ஜலான் சுல்தான் அஸ்லான் ஷா சாலையின் சுங்கைத்திராம் மேம்பாலத்தில் நிகழ்ந்துள்ளது. 27 வயதுடைய அந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி பயன் பாருவில் இருந்து பயன் லெப்பாஸில் உள்ள தனது வீட்டிற்கு தனியாக பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1000 வாக்காளர்கள் ஓட்டு போட வரவில்லை, MLA வந்து கெஞ்சியும் மசியாத சிவகங்கை மக்கள். தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் சித்தூராணி, கல்லூராணி கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 1000 பேர் வாக்களிக்காமல் தேர்தலை புறக்கணித்துள்ளனர். பகல் 1 மணி வரை வெறும் 7 ஓட்டுகள் மட்டும் பதிவாகியுள்ளன. இந்தியாவின் மக்களவை தேர்தல் இன்று தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் தமிழ்நாடு, புதுச்சேரியின் 40 தொகுதிகளையும் சேர்த்து மொத்தம் 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த 102 மக்களவை தொகுதிகளில் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு தொடங்கியது. மொத்தமாக 6,23,00,000 வாக்காளர்கள் இன்று வாக்களிக்க உள்ளனர். காலை 7 மணி முதலே எல்லா வாக்குச்சாவடி மையங்களிலும் தகுந்த ஏற்பாட்டுகளுடன் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பகல் 1 மணி வரை 40% வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்துள்ளனர். சில இடங்களில் வாக்காளர்கள் தேர்தலை புறக்கணித்துள்ளனர். இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே சித்தூராணி, கல்லூராணி கிராமங்களைச் சேர்ந்த 1000 பேர் வாக்களிக்காமல் இந்த லோக்சபா தேர்தலை புறக்கணித்துள்ளனர். இளையான்குடி பேரூராட்சி பகுதியில் இருந்து மருத்துவ கழிவுகள், வீட்டு கழிவுகளை சித்தூராணி, கல்லூராணி கிராம பகுதியில் உள்ள பாசன கால்வாயில் கலப்பதாகவும் அதனால் விவசாயம் பாதிக்கப்படுவதாக அதிகாரிகளிடமும் மக்கள் பிரதிநிதிகளிடமும் பலமுறை முறையிட்டும் தீர்வு கிடைக்கவில்லை என்பதால் தேர்தலை அப்பகுதி மக்கள் புறக்கணித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அடிப்படை வசதிகள் எதுவும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் சுமார் 30 ஆண்டுகளாக அரசிடமும் அதிகாரிகளிடமும் பலமுறை கோரிக்கை வைத்தும் தங்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் கிடைக்கவில்லை என்பதால் தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.